பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். லூக்கா எழுதின சுவிசேஷம் 8ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். பின்பு அவர் பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரயாணம் பண்ணி தேவனுடைய ராஜ்யத்திற்குரிய நற்செய்தியை கூறி பிரசங்கித்து வந்தார். 12 அவருடனே கூட இருந்தார்கள். தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவராகி இயேசு கிறிஸ்து பட்டணங்கள் தோறும் கிராமங்கள் தோறும் பிரசங்கித்து வந்தாராம். அப்படி என்னங்க பிரசங்கம் பண்ணாரு? தேவனுடைய ராஜ்யத்தை குறித்து அவர் பிரசங்கித்தார். என்னன்னு பிரசங்கித்தாருங்க? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று பிரசங்கித்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, நீங்கள் கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறீங்களா? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்களா? இன்றைக்கு நம்முடைய கடமை என்ன தெரியுமா? கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிப்பது. இன்றைக்கு நம்முடைய கரத்துல அந்த கடமையை கர்த்தர் கொடுத்திருக்கிறாரு. இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள்ல இருக்கிறோம். கிறிஸ்துமஸ் இந்த நாட்கள் நமக்கு ஒரு பெரிய நற்செய்தியை அறிவிக்கிற நாட்களாக இருப்பதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீக்கிரமாய் வரப்போகிறார். ஆண்டவருடைய வருகைக்கான அவர் சொன்ன அத்தனை அடையாளங்களும் நடந்து கொண்டிருக்கின்றன. தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில் நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன். இந்த டிசம்பர் மாதத்துல 25ஆம் தேதி கிறிஸ்துமஸ் நாளை நாம் கொண்டாட போகிறோம். இப்பொழுதிலிருந்தே நாம் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கிறோம். ஒரு விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புறேன். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில அந்த தேவனுடைய ராஜ்யத்திற்கு வழியும் சத்தியமும் ஜீவனமாக கடந்து வந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறித்து அவர் அறியாதவர்களுக்கு நீங்கள் பிரசங்கிப்பீர்களேயானால் அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ். எங்கெல்லாம் உங்களுக்கு ஆண்டவர் கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிக்கிறதற்கு கர்த்தர் உங்களுக்கு வழி திறக்கிறாரோ அங்கெல்லாம் கர்த்தருடைய ராஜ்யத்தை குறித்து சொல்லுங்க. ஏனென்றால் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்லி இருக்கிறார், ஒருவன் என்னுடைய ஊழியத்தை செய்வானேயானால் பிதாவானவர் அவனை கனம் பண்ணுவார் என்று சொல்லி. கர்த்தருடைய ஊழியத்தை செய்யுங்க, ஆண்டவருடைய ராஜ்யத்தை குறித்து பிரசங்கிங்க, ஆண்டவர் உங்களை கனம் பண்ணுவார். இந்த கர்த்தருடைய வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து அநேக ஜனங்களுக்கு முன்பதாக உங்களை சாட்சியாக நிறுத்துவாராக. கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் ஆண்டவரே, இந்த கால வேளையில் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறேன் அன்பு சொந்தங்களுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய நற்செய்தியை பிரசங்கிக்கிற வழிகளையும் வாசல்களையும் இவர்களுக்கு திறந்து தாங்க. தைரியத்தை தாரும். இவர்களை ஆசீர்வதியும். இவங்க துக்கம் சந்தோஷமாக மாறட்டும். இவர்கள் தேவைகள் சந்திக்கப்படட்டும். கர்த்தருடைய மனதுருக்கம் வெளிப்படட்டும். உம்முடைய நற்பணியை இவர்கள் செய்கிறதின் வாயிலாய் இவர்களை இன்னமும் கனப்படுத்தும். மகிமை, கனம், துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.